கோவை உக்கடம் ஆத்துப்பாலம் பகுதியில் அரை மணி நேரமாக போக்குவரத்து நெரிசலில் சிக்கி தவித்த ஆம்புலன்ஸ். போக்குவரத்து நெரிசலை தடுக்க மேம்பால பணிகளை விரிவுபடுத்த வாகன ஓட்டிகள் அறிவுறுத்தினர். கோவையில் பல்வேறு பகுதிகளில் மேம்பால பணிகள் நடந்து வருகின்றன. இதில் சில பாலங்கள் கட்டுமான பணிகள் முடிந்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்துவிடப்பட்டன. ஆனால் நீண்ட நாட்களாக கோவை உக்கட பகுதியில் ஆரம்பித்து ஆத்துப்பாலம் வழியாக செல்லும் மேம்பால பணிகள் நடந்து வரும் நிலையில் பணிகள் இதுவரை முடிந்த பாடில்லை. இந்த நிலையில் வழக்கம் போல இரவு நேரத்தில் இப்பகுதியில் வாகன நெரிசல் காணப்பட்டன. ஆம்புலன்ஸ் ஒன்று இந்த போக்குவரத்து நெரிசலில் பயணிக்க முடியாமல் தவித்தது. உக்கடத்திலிருந்து ஆத்துப்பாலம் வழியாக செல்லும் போது போக்குவரத்து வாகனம் நெரிசலுக்கு இடையில் ஆம்புலன்ஸ் ஊர்ந்து செல்லக்கூட முடியாமல் நின்றது. சாலை ஓரம் ஒதுங்குவதற்கு மற்ற வாகனங்களுக்கான இடம் இல்லை. அவசர காலத்தில் ஆம்புலன்ஸில் உயிருக்கு போராடுபவர்களை ஏற்றி செல்லும் போது இதுபோன்ற தடை பேராபத்தை விளைவிக்கும். எனவே உக்கடம் ஆத்துப்பாலம் வழியாக செல்லும் மேம்பால பணிகளை உடனடியாக முடித்து போக்குவரத்து நெரிசலை தடுக்க வேண்டும் என வலியுறுத்தியும் வாகன ஓட்டிகள் முன்னதாக இரவு நேரங்களில் போக்குவரத்து நெரிசல் இருக்கும் காலகட்டத்தில் போக்குவரத்து போலீசார் அதிக அளவில் பணியமர்த்தப்பட்டு போக்குவரத்தை சீர் செய்ய வேண்டும் என அறிவுறுத்தினர்.